ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி மூணுல மேற்சிந்தனை கணக்குகளை பதினஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். படத்தில் எக்ஸின் மதிப்பை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது படம் பாருங்கள், இந்த மாதிரி குத்துக்கிறாங்க. இதில் பாருங்கள், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது செங்கோணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதில் வெளிக்கோணம் இங்கே குத்துக்கிறாங்களா, அப்போது இதுக்கு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல் வரும். அப்போ இது தெரியாதனால இதுலேருந்து இது கழிச்சிட்டிங்கன்னா இங்கே வர ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது கண்டுபிடிக்கலாம். முக்கோணத்தின் முக்கோணத்தின் வெளிக்கோணம் வெளிக்கோணம் உள்ளெதிர் உள்ளெதிர் கோண அளவுகளின் கூடுதலுக்கு சமம். அளவுகளின் கூடுதலுக்கு கூடுதலுக்கு சமம். அப்போது இது ரெண்டு, இது பாருங்கள், இது ஒரு முக்கோணம் டிஎஸ்பி. அப்போது முக்கோணம் டிஎஸ்பியில் கோணம் டிஎஸ்பி டிஎஸ்பி கூட்டல் இது ஒரு கோணம்னா எஸ்பிடின்னு வரும். எஸ்பிடி is equal to வெளிக்கோணம் என்ன சொல்லியிருக்காங்க, நூற்றி அஞ்சு டிகிரி. இது யூடிபின்னு குறிப்பான். அப்போ கோணம் யூடிபி. அப்போது டிஎஸ்பி என்ன கொடுத்துருக்காங்க, எழுபத்தஞ்சு டிகிரி. அப்போது எழுபத்தஞ்சு டிகிரி கூட்டல் இதுதான் எஸ்பிடி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ S P T is equal to U T P என்னது நூற்றி அஞ்சு டிகிரி. அப்போ எழுபத்தஞ்சு இங்கே கூட்டல் இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறுமா. அப்போது எஸ்பிடி is equal to நூற்றி அஞ்சு டிகிரி கழித்தல் எழுபத்தஞ்சு டிகிரி. அப்போ நூற்றி அஞ்சில் எழுபத்தஞ்சு போச்சுன்னா முப்பது. அப்போது கோணம் எஸ்பிடி பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி. அப்போது இது நம்ம பி கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரே கோட்டில் அமைந்திருக்குங்களா, அமைந்திருக்கிறதுனால ஒரே கோட்டின் அமை இது நேரிய கோ நூற்றி எண்பது டிகிரி இருக்கும். அப்போது எஸ்பிடின்னு வரும். பி ஆறு, இது ஒரு கோணம், இது தொண்ணூறு டிகிரி இருக்குதுங்களா, அதனால இது ஒரு கோணம். அதுக்கப்புறம் ஆர்பிக்யூன்னு வரும். அப்போது இது மூணுமே நம்ம கூட்டணும். கோணம் எஸ்பிடி கூட்டல் கோணம் டிபிஆர் கூட்டல் ஆர்பிக்யூ is equal to நூற்றி எண்பது டிகிரி. இது கோட்டின் மீது அமைந்த கோணங்களின் கூடுதல்.
கோணங்களின் கூடுதல். அப்போ எஸ்பிடி என்ன கண்டுபிடிச்சோம்? முப்பது டிகிரி கூட்டல் டிபிஆர்னா பி என்னது? இது ஒரு செங்கோணம், டிபிஆர் ஒரு செங்கோணம். அப்போ இது தொண்ணூறு டிகிரி கூட்டல் ஆர்பிக்யூ, ஆர்பிக்யூ இந்த சைடு எவ்வளோ வரும் நம்மளுக்கு தெரியாது, அதனால அது அப்படியே இருக்கட்டும். ஆர்பிக்யூ is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ முப்பது தொண்ணூறு நீங்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி இருபது டிகிரி கூட்டல் ஆர்பிக்யூ, அப்போ நூற்றி எண்பது டிகிரி. அப்போ நூற்றி எண்பது டிகிரி இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வச்சு நான் கழித்தலாக மாறுமா? அப்போது ஆர்பிக்யூ is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் நூற்றி இருபது டிகிரி, கழிச்சிங்கன்னா அறுபது டிகிரி வரும். அப்போது ஆர்பிக்யூ is equal to அறுபது டிகிரி. அப்போ இங்கே தானே எக்ஸ் இருக்குது. இப்போ இதுக்கு எதிரே உள்ள ரெண்டு பக்கம் நம்மளுக்கு தெரியணும். இது நம்மளுக்கு பி தெரிஞ்சிச்சு, இதுக்கு உள் பக்கம் தெரியாது. இது வெளிப்பக்கம் குத்துருக்கறனால இதுவும் ஒரு நேரிய கோணம். அப்போது நம்ம விஆர்கியூவும் கியூஆர்பியும் இந்த கோணம் நம்ம கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு அடிச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிக்கலாம். அப்போது கோணம் விஆர்கியூ கூட்டல் கோணம் கியூஆர்பி is equal to நூற்றி எண்பது டிகிரி. ஏன்னா இது நேரிய இணை கோண கோண இணை, நேரிய கோண இணை. அப்போது விஆர்கியூ நூற்றி நாற்பத்தஞ்சு டிகிரி கூட்டல் கியூஆர்பி, ஆர் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும், அதனால் அது அப்படியே இருக்கட்டும். கியூஆர்பி is equal to நூற்றி எண்பது டிகிரி. நூற்றி நாற்பத்தஞ்சு இங்கே கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ கியூஆர்பி is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் நூற்றி நாற்பத்தஞ்சு டிகிரி. அப்போ நாற்பத்தஞ்சு நீங்கள் கழிச்சிங்கன்னா முப்பத்தஞ்சுன்னு வரும். அப்போது கியூஆர்பி is equal to முப்பத்தஞ்சு டிகிரி. அப்போ முப்பத்தஞ்சு அவங்க பிக்யூஆரில் தான் எக்ஸ் கேட்டுக்கிறாங்க. அப்போது ஆரும் தெரியும் பிவும் தெரியும். எக்ஸுனா இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். இங்கே பி கண்டுபிடிச்சோம்ல அறுபது டிகிரியும் இது முப்பத்தஞ்சு டிகிரியும் நம்ம கூட்டிடணும். அப்போது முக்கோணம் பிக்யூஆரில் கோணம் கியூஆர்பி கூட்டல் R P Q is equal to X. இதுதானே வெளிக்கோணம் தானே இது. அப்போது இது வெளிக்கோணம். அப்போது இது எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? முப்பத்தஞ்சு டிகிரி கூட்டல் ஆர்பி எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? அறுபது டிகிரி. அப்போது முப்பத் எக்ஸு இது முப்பத்தஞ்சு அறுபது நீங்கள் கூட்டினீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு. அப்போ தொண்ணூத்தஞ்சு degree is equal to X. அப்போ எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பதினஞ்சாவதுக்கு ஆன்சர்.